MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் ஜங்கில் ஜிலேபி எனும் கொடுக்காய் புளியின் ஆரோக்கிய பலன்கள் பற்றி பார்க்கலாம். ஜங்கில் ஜிலேபி எனப்படும் கொடுக்காய் புளியில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றன. இது பொதுவாகவே காடுகளிலும் சாலை ஓரங்களிலும் அதிகமாக இருப்பதால் இதனை ஜங்கில் ஜிலேபி என அழைப்பார்கள். இப்போதெல்லாம் கொடுக்காய் புளி மரங்களை பார்ப்பது அரிதாக உள்ளது. இருப்பினும் பல கடைகளில் கொடுக்காய் புளியை நாம் அதிகமாக பார்க்க முடிகிறது. எனவே அவற்றை வாங்கி சாப்பிட்டு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். கொடுக்காய் புளி சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள். கொடுக்காய் புளியில் அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிரம்பி இருக்கின்றன. இதில் வைட்டமின் சி சத்து அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. மேலும் இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் இ, இரும்பு சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் உள்ளதால் நமது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பெரிதளவில் உதவுகிறது. செரிமான ஆரோக்கியத்தில் பெரும் பங்கு வகிக்கும் கொடுக்காய் புளியில் அதிக நார்ச்சத்து உள்ளது. இது வழக்கமான குடல் இயக்கங்களை பராமரித்து மலச்சிக்கலை தடுத்து செரிமான அமைப்பை மேம்படுத்தும். இதில் உள்ள பைபர் உள்ளடக்கம் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவி இதய நோய் அபாயத்தை கூட மிகவும் குறைக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் அல்லது ஆரோக்கியமான எடையை பராமரிக்க விரும்புபவர்களுக்கு கொடுக்காய் புளி பெரிதளவில் உதவும். இதில் கலோரி குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் உடல் எடையை நிர்வகிக்க விரும்புபவர்களுக்கு ஒரு சிறந்த உணவாக அமைகிறது. பைபர் உள்ளடக்கம் அதிக உணவு உட்கொள்வதை தடுத்து ஒட்டுமொத்த கலோரி அளவையும் குறைக்கிறது. கொடுக்காய் புளி ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் சுழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் பல்வேறு சுகாதார பாதிப்புகளுக்கு எதிராக போராடுகிறது. இதில் இருக்கும் ஆல்கலாய்டு மற்றும் பிளாவனாய்டு போன்ற கலவைகள் நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல்பாட்டை வெளிப்படுத்துகின்றன. இவை தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடவும் தொற்றுக்களை தடுக்கவும் உதவுகின்றன. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் கொடுக்காய் புளி பெரிதளவில் உதவும் என ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இது நீரிழிவு நோயின் தீவிரத்தன்மையை குறைக்கிறது. இப்பழத்தின் குறைந்த கிளைக்கெமிக் கிளைசமிக் இன்டெக்ஸ் மற்றும் அதிக நார்ச்சத்து ஆகியவை இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது.
இதில் இருக்கும் அதிக வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து சர்ம நெகிழ்ச்சித்தன்மைக்கு உதவுகிறது. இதன் மூலமாக சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் குறைந்து எப்போதும் இளமையான தோற்றத்தை பராமரிக்க உதவுகிறது. இப்பழத்தின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படும் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவி இயற்கையான முகப்பொலிவை கூட கொடுக்கிறது. நேயர்களை மீண்டும் ஒரு மருத்துவ பயனுள்ள குறிப்புகளில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.